இன்றைய மின்னிலக்க உலகில் ஒருவருக்கொருவர் நேரில் கண்டு தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வதை விட இணைய வழி தொடர்பை உருவாக்கிக் கொள்வது மிக மிக எளிதாக இருக்கிறது. பரந்த வெளி என்ற போதும் கட்டற்ற வாய்ப்புகளை கை கெட்டும் தொலைவில் கொண்டு வருகிறது இணையவெளி. அதே நேரத்தில் கண்ணுக்கு தெரியாத, சட்டென்று நம் அறிவிற்கு புலப்படாத இடர்களும் நம் முதுகிற்கு பின்னாலேயே வரிசை கட்டி ஒளிந்து கொண்டிருக்கின்றன. அந்த அறியாமையை பயன்படுத்தியே மோசடி பேர்வழிகள் நம்மை ஏமாற்றி நம் பணத்தை சுருட்டி விடுகின்றனர். இதனால் ஒரு சிலர் தம் வாழ்நாள் சேமிப்பையே இழக்க நேரிடுகிறது. இந்த போக்கு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. கடந்த 2020ஆம் ஆண்டு முதல் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் வரை சிங்கப்பூரில் குறைந்தது 3.88 பில்லியன் வெள்ளி மோசடிகள் மூலம் பறிபோய்விட்டது. இப்போதைக்கு சிங்கப்பூரில் பதிவாகும் குற்றச் செயல்களில் பெருவாரியானவை, அதாவது 60 விழுக்காட்டு குற்றங்கள் மோசடி சார்ந்தவை என்று உள்துறை மூத்த துணை அமைச்சர் சிம் ஆன் கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். அதனால் கொடியாரை வேந்தொருத்தல் எனும் கூற்றுக்கு ஏற்ப மோசடி குற்றவாளிகளையும் அவர்களுக்கு துணை போவோரையும் கடுமையாக தண்டிக்கும் வகையில் அரசாங்கம் முன்மொழிந்த குற்றவியல் சட்டம் பல்வகை திருத்தங்கள் மசோதாவை நாடாளுமன்றம் ஏற்றுக்கொண்டுள்ளது. அந்த வகையில் குற்றத்தின் தீவிரத்தை பொறுத்து மோசடி பேர்வழிகள், மோசடி கும்பலைச் சேர்ந்தவர்கள், மோசடி கும்பலுக்கு ஆட்சேர்ப்போர் ஆகியோருக்கு கட்டாயமாக 6 முதல் 24 பிரம்படிகள் வரை விதிக்கப்படும். வங்கிக் கணக்கு, சிம் அட்டை, சிங்பாஸ் விவரங்கள் போன்றவற்றை வழங்கி மோசடிக்கு உடந்தையாயிருப்போர்க்கு 12 பிரம்படிகள் வரை விதிக்கப்படலாம். இந்நிலையில் வெளிநாடுகளிலிருந்து செயல்படும் மோசடி கும்பல்களை வேரறுக்க எல்லை தாண்டிய கூட்டு முயற்சிகளை தொடர்ந்து மேம்படுத்தவும் வலுப்படுத்தவும் வேண்டும். பாலியல் குற்றவாளிகளும் இணையத்தில் ஆபாச படங்களை பரப்புவோரும் இனி கடுமையான தண்டனையை எதிர்கொள்ள நேரிடும். ஏனெனில் அத்தகைய பாதிப்பை எதிர்கொள்ளும் சிறுமி ஒருவர் அடையும் மன துன்பம் அளவிட முடியாதது. அத்தகையதொரு படம் பல்லாயிரம் பேரிடம் சென்று சேர்ந்தால் அதனை முற்றிலுமாக அகற்றுவது என்பது இயலாத செயல். ஒளிந்திருக்கும் அரக்கன் போல அவை எப்போதும் வெளிப்படலாம் என்பதால் பாதிக்கப்பட்டவர்க்கு துன்பம் தீர்ந்து அமைதி கிட்டுவது அரிதுதான். ஆக்கமுறை செயற்கை நுண்ணறிவு மூலம் இழிவான படங்களை பரப்பும் அபாயம் உள்ளது என்பதால் அதற்கும் தீர்வு காணப்படும் என அமைச்சர் தெரிவித்திருப்பது வரவேற்கத்தக்கது.
உயிரிழப்பிற்கு இட்டுச் செல்லும் உடல் சார்ந்த துன்புறுத்தல்களுக்கும் தண்டனை காலம் உயர்த்தப்பட்டுள்ளது. அரசாங்க ஊழியர் ஒருவருக்கு தீங்கு விளைவிக்கும் எண்ணத்துடன் அவரை பற்றி பொய்யான தகவல்களை பரப்புவதும் இனி குற்றமாக கருதப்பட்டு சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும். இப்படி பல்வகை குற்றங்களுக்கான தண்டனைகள் உயர்த்தப்பட்டுள்ள நிலையில் சமூக பாதுகாப்பிற்கு பாதிப்பு ஏற்படுத்தாத 8 குற்றங்களுக்கு இனி பிரம்படி விதிக்கப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. தவறு இழைத்தால் வாழ்க்கையே தவறிவிடலாம் எனும் எண்ணத்தை, அச்சத்தை விதைக்கும்படியாக குற்றவாளிகளுக்கான தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டிருப்பது குற்றம் செய்வதற்கு முன் ஒரு நொடி சிந்திக்க வைக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆயினும் ஒருவரை குற்றம் செய்ய தூண்டும் சூழல் என்ன என்பது குறித்தும் அவரை அதிலிருந்து தடுப்பதற்கு சாத்தியமான தீர்வுகள் குறித்தும் தொடர்ந்து ஆராய வேண்டியது அவசியம். அந்த வகையில் குற்றச் செயல்கள் குறித்து மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்துவது தொடர்ந்து மேற்கொள்ளப்பட வேண்டிய பணி. மோசடிகள் தொடர்பில் இளம் தலைமுறையினர் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். இந்த ஆண்டின் முற்பாதியில் 1000க்கும் மேற்பட்ட இளையர்கள் மோசடிக்கு ஆளாகியுள்ளதும் மோசடி குற்றங்களுக்காக 300க்கும் மேற்பட்ட இளையர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதும் கவலை தரும் செய்தி. இத்தகைய சூழலில் பள்ளி விடுமுறை காலமும் நெருங்கிவிட்ட நிலையில் பிள்ளைகள் தங்களை அறியாமல் குற்றச்சூழல்களில் சிக்கிவிடக்கூடும் என்பதை கருத்தில் கொண்டு பேரண்ட்ஸ் கேட்வே தளம் வாயிலாக கடந்த அக்டோபர் மாதம் மாணவர்களின் பெற்றோருக்கு 4 பக்க ஆலோசனை குறிப்பு அனுப்பப்பட்டிருப்பது பாராட்டிற்குரிய செயல். பெற்றோர் அதனை கருத்தூன்றி படித்து அவற்றை பற்றி தங்கள் பிள்ளைகளுடன் பகிர்ந்து கொள்வது மிகவும் அவசியம். மோசடிகளை, குற்றச் செயல்களை எதிர்கொள்ளும் மீள்திறன்மிக்க அறச்சமூகத்தை உருவாக்க அரசாங்கம் நடவடிக்கைகளை எடுத்து வந்தாலும் மக்களும் அறிவார்ந்து விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டியது முக்கியம். என்னதான் கடுமையான சட்டங்கள் இருந்தாலும் திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. ஆயினும் விழித்துக் கொள்வோரெல்லாம் பிழைத்துக் கொள்வார்.